எமது கடற்பரப்பில் அத்துமீறி நுழையும் இந்திய இழுவைப்படகு அவர்கள் தொடர்ந்தும் எங்களுக்கு வந்து எமது தொழிலாளர்களின் வலைகளை அறுத்து நாசப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். எமது கடற்படையினர் பல படகுகளை பிடித்திருக்க உள்ளார்கள். அவர்களுக்கு எமது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் அவர்கள் வந்து இந்திய இழுவப்படகை கைப்பற்றி அவர்களை அரசு பண்ணி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, எமது பகுதியில் வந்து இந்த இந்திய இழுவைப்படகால வந்து வாழ்வாதாரத்தை முற்று முழுதாக இழந்து நிற்கிற எமது மீனவ சமுதாயத்துக்கு எமது கடற்தொழில் அமைச்சர் கருணை கூர்ந்து உலருணவையாதல் அவர்கள் கொடுத்து இந்த மக்களை மீண்டும் மீண்டும் இந்த தொழில் நடவடிக்கையில் இறங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு வேண்டுதலாக நாங்கள் கூறுவது என்னவெனில், நீங்கள் உங்களுடைய எல்லைக்குள் நீங்கள் தொழில் செய்து செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்வாதாரங்களை நீங்கள் ஈட்டிக்கொள்ளலாம். எமது எல்லை பிரதேசத்துக்குள் நீங்கள் தாண்டி வரும் பட்சத்தில் எமது கடற்படையினர் உங்களுடைய படகுகளை பிடித்ததை விட இனிவரும் காலத்தில் அதிகமான படகுகளை பிடிப்பார்கள் என்பதை நாங்கள் கூறுகிறோம். ஏனென்று சொன்னால் இந்த இதை வந்து நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும்.